உலக தமிழர்களுக்கும் மற்றும் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம Rock TV சேனலுக்கு அரசியல் களம் நிகழ்ச்சியில இன்னைக்கு நம்ம பார்க்க போற சீஃப் கெஸ்ட் யார் பார்த்தீங்கன்னா பாலசுப்ரமணியம் என்கிற ரஜினி பாலா. இவர் ரஜினியோட தீவிர ரசிகர், ரஜினியோட பக்தரும் கூட நம்ம சொல்லலாம். இப்போ நம்ம இவர் நம்ம சேனலுக்கு வந்திருக்க காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 2 டேஸா ரஜினி சாரோட உடல்நிலையை பத்தி தான் சமூக வலைதளங்கள்லையும் மக்களோட மத்தியிலுமே மிகவும் ஒரு பேசும் பொருளா இருக்கு. அதே மாதிரி அவரோட பிறந்த நாளைக்கெல்லாம் இவர் நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு. ஸோ இவர் வந்து கேட்போம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இவர் மேலும் வந்து பாத்தீங்கன்னா வாய்மை குரல் என்ற ஒரு பத்திரிகையோட ஆசிரியர். ஐயா வணக்கம். உங்க பத்திரிகை எப்படி போயிட்டு இருக்கு? இப்போ பத்திரிகையை விட இன்னைக்கு ஆட் டாபிக் என்ன பாத்தீங்கன்னா ரஜினி சாரோட உடல்நிலை.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் வந்து உலகமே கொண்டாடக்கூடிய ஒரு தலைவர், நடிகர். இப்போ அதனால் வந்து இப்போ சாதாரண பொதுமக்களுக்கு உடல்நிலை சரியில்லைன்னா அது வந்து யாருமே தெரிஞ்சுக்க போகிறது கிடையாது. இன்னைக்கு உலக லெவலில் அவரை தெரியனால எல்லாமே ஒரு ஆதங்கத்தில் வந்து என்ன இருக்கும் ஏதா இருக்குன்னு அப்படி தப்பு தப்பாக சொல்லுவாங்க. ஆனால் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து சாதாரண ஒரு மெடிக்கல் செக்கப் தான். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 74 ஏஜ் இப்போ வர 12ஆம் தேதியோடு வரப்போகுது. அது வந்து சாதாரண செக்கப்பாக தான் போயிருக்குன்னு சொல்லியிருக்காரு அவங்க வீட்டில் வந்து லதா மேடமும் இந்த மாதிரி சாதாரண செக்கப் தான் பண்ணியிருக்கோம். தலைவர் நல்லா இருக்கார், அவர் வயிற்று வலி இருந்தது, அப்புறம் வந்து அது இல்லாமல் வந்து இதயத்தில் வந்து கார்டியாக் அரெஸ்ட் ஏதாவது இருக்கா அப்படின்னு ஒரு ஜென்ரல் செக்கப் தான் பண்ணுறதாக தான் தகவல் சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் ஒரு தனி நபருடைய உடல்நிலையோ உடல் பற்றியோ நம்ம பேசுறதுக்கு நம்ம எதுவுமே கிடையாது. ஏன்னா அது அவங்க அவங்களுடைய சுயமான ஒரு பரிசோதனை தான். நாம் அதை பற்றி வந்து சமூக வலைதளங்களில் பல்வேறு வகையான முறையில் விமர்சனம் செய்கிறது, அதை வந்து அவங்க குடும்பத்தை புண்படுத்துகிற மாதிரி இருக்கக்கூடாது. அப்படிங்கிறதுனால அனைவரையும் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். தலைவர் சூப்பர் ஸ்டார் நீண்ட ஆயுளோட இந்த பொதுமக்களை வந்து மீண்டும் சந்தித்து பல்வேறு படங்களை நடித்து மக்களுக்கும் ரசிகர்களுக்கும் ஒரு உற்சாகத்தை ஏற்படுத்துவார் என்று எல்லாம் வல்ல ஆண்டவன் முருகன் ஆணையாகவும் கேட்டுக்கொள்கிறேன். இதுதான் என்னுடைய ஒரு இதாக இருக்கு.
இப்போ நீங்க பாத்தீங்கன்னா ரஜினி சாருக்கு வந்து கிட்னி டிரான்ஸ்பிளேஷன் வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அந்த நீங்கள் கிட்னியை வந்து நீங்கள் மாற்று அறுவை சிகிச்சை நீங்கள் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா இம்யூனிட்டி பவர் கம்மியாகும். ஸோ வந்து ஒரு 74 இவர் வந்து பார்த்தீங்கன்னா பக்கா ஆன்மீகவாதி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்து பக்கா ஆன்மீகவாதி. அவர் வந்து நிறைய விஷயங்கள் பண்ணிட்டாங்க. கிட்னி டிரான்ஸ்பிளேஷன் ஏன் சார் பண்ணணும்?
உடல்நிலை சரியில்லைன்னால தானே பண்ணுறாங்க. உடல்நிலை அதாவது அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் தான் செய்கிறாங்க. அது ஏன் மாற்றினாங்க என்ன மாற்றுறாங்கன்னு தெரியாது. ஒரு மனிதன் வந்து
இல்லை, இது அஃபிஷியலாக சொல்லியிருக்காங்க. கிட்னி டிரான்ஸ்பிளேஷன் வந்து சார் வந்து உங்களுக்கு தெரியும், அரசியலுக்கு வரப்போ கூட நான் ஏன் அரசியல்ல இருந்து நான் ஒதுங்குறேன் அப்படின்னா என்னோட உடல்நிலை, ஏன்னா எல்லாரோடுமே இந்த கோவிட் டைம்ல அந்த நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியா இருக்கிறதுனால இவங்களெல்லாம் வந்து நம்ம பார்க்க முடியாதுன்றதுனால ஒதுங்குறதா அவர் வந்து பேட்டி கொடுத்திருக்காரு. அடுத்தது பாத்தீங்கன்னா 74 ஏஜ் நீங்களே சொல்லிட்டீங்க, இது ரிட்டையர்ட் ஆகிற வயசு, இன்னமும் வந்து அவர் நடிச்சாலும் ஹீரோவா தான் நடிப்பா அப்படின்ற மாதிரி பண்ணிட்டு இருக்காரு. நீங்க ரசிகரா எப்படி பாக்குறீங்க
ஹீரோவாக தான் நடிப்பேன்னு சொல்லல, அவர் வந்து ஹீரோவாக தான் நடிக்கும்னு சொல்கிறாங்க. அவர் வந்து நான் ஹீரோவாக தான் நடிப்பேன் அப்படின்னு அவர் யார்கிட்டையும் சொன்னதே கிடையாது.
சார்? அது வந்து அவரோட
அவருடைய அப்பாயின்மெண்ட்டுக்காக அவர் வந்து இன்னைக்கு புது புது இயக்குநர்கள் வந்து அவர் நடித்தா போதும், அவர் வந்து ஃப்ரேமில் வந்தால் போதும் அப்படின்னு ரசிகர்கள் ஏற்றுக்கிறாங்க.
அதனால எல்லா இயக்குநர்களும் வந்து நான் இயக்குறேன் அப்படின்னு சொல்லி எல்லாம் முன் வராங்க. அவர் வந்து ரசிகர்களுக்காக தான் நடிக்கிறாரா ஒழிஞ்சு அவர் வந்து நான் தான் ஹீரோவாக இருக்கணும் அப்படின்லாம் என்னைக்கும் அவர் சொன்னதே கிடையாது.
ரசிகருக்காக அப்ப பணம் வாங்காமலே நடிக்கிறாரா?
ஆமாம், பணம் வாங்குறது வந்து இப்போ நீங்கள் கூட தான் இப்போ இந்த யூடியூப் சேனலு அல்லது ராக் டிவியில் வந்து பேட்டி எடுக்கிறீங்க, எது சமூக சேவையோடையும் பேட்டி எடுக்கிறீங்க, எல்லா ஒரு விஷயத்தோடையும் பேட்டி எடுக்கிறீங்க. அதனால வந்து இது வந்து நான் சமூக சேவையோட பேட்டி எடுத்தேன், அதனால் எனக்கு சம்பளம் வேணாம் சொல்லிடுறீங்களா?
சமூக சேவை தான் சார். இப்போ நாங்க ரசிகருக்காக, நாங்க மக்களுக்காக செய்யறோம். நாங்க சமூக சேவக தான். நாங்க வந்து நாங்க வரோம், நான் வந்து இது செய்யறேன் அப்படின்றதுக்காக வந்து நாங்க எத்தனையோ வந்து ரசிகர்கள் இது இல்ல சார், எங்க கிட்ட டேட்டா இருக்கு.
அதாவது
எத்தனையோ ரசிகர்கள் வந்து சொந்த அவங்க ஒய்ஃபோட செயின்ல வச்சு ஒரு அரசியலுக்கு வருவாங்கன்னு எத்தனையோ பேனர்லாம் கட்டினாங்க. இன்னைக்கு எதுவுமே இல்லை. இப்போ வந்து முன்னாடி வந்து நான் அரசியல் ஒரு படம் ரிலீஸ் ஆகுதுன்னா நான் அரசியலுக்கு வரேன்னாரு.
அதாவது நான் என்ன சொல்றேன்னா, சூப்பர் ஸ்டார் வந்து யாரையும் வந்து முதல்ல குடும்பத்தை தான் பாருன்னு சொன்னார்.
சரி,
அதுக்கப்புறம் வந்து ரசிகர் மன்றம், ரசிகர், நடிகர்லாம் அப்புறம் தான் சொன்னார். ஃபஸ்ட்டு குடும்பத்தை பாருங்கள், நான் எப்போ வந்து நீச்சல் அடிக்கணுமோ அப்போ நீச்சல் அடிக்கலாம்னு சொன்னார். நீங்கள் அதுக்கு முன்னாடி எந்திரிச்சு குட்டியாக நடித்தா அதுக்கு அவர் பொறுப்பு கிடையாது. அவர் நீச்சல் அடிக்கும் போது தான் அடிக்கணும்னு சொன்னார் ஒழிஞ்சு உடனே வந்து போய் கடலில் குதிச்சு நீ நீச்சல் கற்றுக்குன்னு சொல்லலை.
இல்ல சார், அவங்க இப்போ நீங்க இது எப்படின்னா கழுவுற மீன்ல நழுவுற மீன் சொல்லுவாங்க, அந்த மாதிரி தான் இருக்கு சார். ஒண்ணும் இல்லை.
அப்படிலாம் இல்லை,
இப்போ சார் இப்போ நிறைய டேரக்டர்ஸ் வந்து வெயிட் பண்றாங்கன்னு சொல்றீங்க. இதே லாஸ்ட் ஆடியோ லான்ச்ல என்ன சொன்னாருன்னா, இப்போ வர டேரக்டர்ஸ்லாம் சரியா டேரக்டே பண்ண தெரியல, கதை இல்லை அப்படின்றாரு. அப்ப யாரும் வந்து அவர் தாக்குறாரு
அப்படிலாம் இல்லை. அதாவது பண்ணணும், நல்லபடியாக பண்ணுங்க அப்படின்னு தான் சொல்கிறோம். யாரையும் வந்து கதையை பண்ணது என்ன யாரையும் சொல்கிறோம்,
சார்? சார் இல்ல சார், அவர் ரீசெண்ட் இன்டர்வியூல சொல்லியிருந்தாங்க. இப்போ சார், இப்போ கம்மிங் சண்டே வந்து வரப்போகுது
அதான் கிடையாது. அவரே இங்க அதாவது நீ கேள்வி கேட்கணுங்கிறத கேட்கக்கூடாது வெங்கட், நான் சொல்ற நல்லா கேளு. என்ன சொல்றாருன்னா, புதிய புதிய இயக்குநர்களை வளர்த்தி விட்டுட்டு இருக்காரு. அவர் வந்து கதையே சரியில்லை, எவ்வளவு சரியில்லைன்னு அவர் எங்க சொன்னாரு?
இல்ல சொன்னாரு அந்த ஆடியோ லான்ச்ல.
அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் சொல்ல அவர் சொன்னது என்ன சொல்றாரு, அவரை தான் தாழ்மையா சொல்லிட்டாரு.
இல்லையே அது கிளிப்பிங்ஸ்.
யாரையா ஏதாவது ஒன்று பேசுனா அவர் ஒரு குட்டி கதை சொன்னா கூட காக்கா கழுகு பறவைன்னு சொல்லி ஏதாவது ஒன்று நம்ம மீடியா வந்து ஏதாவது ஒன்று பண்ணி விட்றாங்க அப்படின்ட்டு அவரையே தன்னை தானேயே குறைவா சொல்லிட்டாரு. என்ன சொன்னாரு? அதாவது வந்து இந்த ஆடியோ லான்ச்சில் சொன்னார். அதாவது வந்து ஒரு ஞானவேல் வந்து அவர் டைரக்டர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, சார் வந்து நீங்கள் 6லிருந்து 60 வரை மாதிரி அந்த பழைய மாதிரிலாம் வந்து நீங்கள் ஃபுல்லாக நடிக்கணும், தளபதி மாதிரிலாம் நடிக்கணும்னு சொன்னார், சொல்லியிருக்காரு. அதுக்கு அவர் என்ன சொல்லியிருக்காரு, அப்பா நான் வந்து ஏற்கனவே பல படத்தில் நடிக்கும் போதே எனக்கு நடிக்கவே தெரியாது, 7 டேக்கு 5 டேக்கெலாம் வாங்கி தான் நடிக்க வச்சாங்க. அதனால அந்த மாதிரிலாம் வேண்டாம், எனக்கு வந்து ஒரு மக்கள் வந்து பார்த்தா என்ஜாய் பண்ண ரசிக்கணும், இந்த நடிப்பு இதெல்லாம் எனக்கு வராது. அதுக்கு தான் ஒரு குட்டி கதை சொன்னார். யாருக்கும் வந்து நடிக்க தெரியாது, யாருக்கு படம் எடுக்க தெரியல அப்படின்லாம் அவர் சொல்லவே கிடையாது. அதே மாதிரி இந்த காக்கா கழுகு வந்து கதையை வந்து யாரையும் குறிப்பிட்டும் சொல்ல கிடையாது. இப்போ அதை ஓப்பனாக சொல்லலாம். எப்போ அப்படின்னா ஒவ்வொரு தொழிலும் ஒவ்வொருத்தருக்கும் போட்டி இருக்குது. காக்கா கழுகு கதைன்னு சொன்னது வந்து போன டைம் சொன்னது ஜெயிலர் ஆடியோ லான்ச்சில் சொன்னார். எல்லாமே வந்து அடுத்தவங்களை அவர் ஒப்பிட்டு பேசல. எல்லாத்துக்கும் பொதுவாக ஒரு வாழ்க்கையில் தொழில்னா போட்டி இருக்கும், பொறாமல் இருக்கும். அதையெல்லாம் நீங்கள் எதுவும் பார்க்காம நீங்கள் கழுகு போல் மேலே பறந்துட்டே இருக்கணும், அதுதான் உங்களுடைய டெவலப்மெண்ட்டாக நீங்கள் இருக்கணும்னு சொன்னார். வந்து அவர் நான் மட்டும்தான் கழுகா இருப்பேன், மேலேயே போயிட்டு இருப்பேன்னு அவர் யாருமே சொல்ல, எல்லாத்துக்கும் பொதுவான ஒரு விஷயமா தான் சொன்னார் ஒழிஞ்சு அதெல்லாம் தப்பாக நினச்சி ட்ரோல் பண்ணாங்க. அதனால தான் அவர் வந்து இந்த தடவை அவரையே, எனக்கே நடிப்பு வராது, என்னையே இப்படி தான் நடிக்க வச்சாங்க. 5 டேக் 20 டேக் ஆச்சு. தளபதி படத்தில் வந்து மணிரத்னம் சார் கூட எவ்வளவோ ட்ரை பண்ணி தான் என்னை நடிக்க வச்சார். அதே மாதிரி 6லிருந்து 60 வரையெல்லாம் என்னால் நடிக்க முடியலன்னு சொல்லி 7 பக்கம் 8 பக்கம் எழுதி கொடுத்தாங்க. இந்த டைலாக் பேப்பரே வேணாம்னு சொல்லிட்டு நடிக்க வேணாம்னு நான் வெளியில் போயிட்டேன். அதுக்கப்புறம் தான் சொல்லி என்னை கூட்டியாந்து நடிக்க வச்சாங்க. எனக்கு அந்த அளவுக்கு நடிப்புலாம் எனக்கு வராதுன்னு அவரையே தான் சொல்லிட்டு வந்து யாரையும் கம்பேரே பண்ண மாட்டார். என்றைக்குமே சூப்பர் ஸ்டார் பொறுத்த வரைக்கும் யாரையும் ஒரு மன கஷ்டப்படுத்துகிற அளவுக்கு யாரையும் பேசவும் மாட்டார். தன்னை தானே குறை சொல்லிக்கு வர ஒழிஞ்சு மற்றபடி யாரையுமே என்றைக்குமே நெகட்டிவாக பேச மாட்டார். அவர்கிட்ட இருக்கிற பாயிண்ட்டு ப்ளஸ் பாயிண்ட். அதனால தான் இன்றைக்கி கோடான கோடி ரசிகர்கள் வந்து நாங்கள் வந்து அவருக்கு ரசிகராக இருக்கிறோம்.
இப்ப நீங்க ரசிகரா பாக்குறீங்க, நாம் தமிழ் கட்சியோட சீமான் சார் என்ன சொல்றாருன்னு நீங்க வந்து நோட் பண்ணிருப்பீங்க. அதை வந்து ஆதாரங்கள் இருக்கு எங்க கிட்ட. என்ன சொன்னாருன்னா, இப்ப ரஜினியும் கமலையும் இந்த அரசியல் அடிக்கிற அடியில வேற யாருமே வரக்கூடாது அரசியலுக்கு அப்படின்றது சொல்லியிருக்காரு. சீமான் அண்ணா பதிவு பண்ணியிருக்காரு.
சரி, சீமான் அவர் அண்ணன் என்ன சொன்னார்? அதாவது ரஜினியை வந்து அடிக்கிற அடியிலேயே தான் நடிகர்கள் அடிக்கிற அடியில் யாருமே இந்த அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு சொன்னார்.
ஆமா,
அதே வந்து அவரே அந்த சீமான் அண்ணன் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இன்னைக்கு வந்து விஜய் தம்பியை வந்து நான் ஆதரிக்கிறேன் அப்படிங்கிறார். இது எந்த வகையில் நியாயம் அப்படிங்கிறது கொஸ்டின் இருக்குல்ல.
இல்ல விஜய் வந்து தமிழர் அவங்க சைட்ல, ஏன்னா இது நான் வந்து எடுத்திருக்கோம். விஜய் தமிழர், தமிழர் வந்து ஆட்சி செய்யலாம்.
ஃபஸ்ட்டு இந்தியன்யா, அதுக்கப்புறம் தான் தமிழ்.
சீமான் அண்ணன் வந்து கொண்டு வர்றது வந்து தமிழ் தேசியத்தை தான் கொண்டு வராங்க.
கொண்டு அவர் அவர் அவருடைய அவருடைய இதுக்கு அவர் வந்து அவருடைய அவருக்குன்னு ஒரு கொள்கை இருக்கும். அந்த கொள்கையில் அவர் ஜெயிச்சு வரட்டும். அதுக்கு வந்து நான் என்றைக்கும் வாழ்த்து.
இப்ப நீங்க விஜய்க்கு வந்து ஏன் ஆதரவு தெரிவிச்சாருன்னா, அவர் சொல்றது வந்து விஜய் தமிழ்.
சரி ரைட்டு, அது ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யட்டும். நம்ம ஒரு நல்லது செஞ்சால் யாராக இருந்தாலும் நம்ம என்கரேஜ் பண்ணலாம். செய்யட்டும், நல்லது செய்யட்டும் நம்ம சொல்ல போகிறோம். யாரையும் வந்து நீ ஏன் வர, நீ ஏன் வரக்கூடாது அப்படின்னு நம்ம யாருமே கேள்வி கேட்கல. அவங்கவுங்களுக்கு ஒரு விருப்பம் இருக்கும், அவங்கவுங்களுக்கு ஒரு கொள்கை இருக்கும். அவங்க ஏதாவது நான் வந்தால் நல்லது செஞ்சிருவேன்னு அவரோட சீமான் நான் நினைக்கலாம், விஜய் நினைக்கலாம். அது மாதிரி எல்லாத்துக்கும் எல்லா கட்சியிலும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி நினைக்கலாம். அதனால வந்து யாரையுமே வந்து நம்ம தாழ்மையாக எடை போடக்கூடாது. அவங்களுடைய கொள்கை அவங்க வந்துட்டு போகிறாங்க, நம்ம அவங்கள விமர்சனம் பண்ணணும்னு அவசியமும் கிடையாது.
இப்ப விஜயோட அரசியல் வருகை நீங்க ரஜினி ரசிகரா எப்படி பாக்குறீங்க? நீங்க அவருக்கு ஆதரவு தெரிவிக்கிறீங்களா எப்படி?
இன்னைக்கு அவர் என்ன சூப்பர் ஸ்டார் என்ன எங்களே என்ன சொல்லி வளர்த்திருக்காரு, முதல்ல குடும்பம், அதுக்கப்புறம் தான் ரசிகர் மன்றம், அரசியல் இதெல்லாம் நீங்கள் வரணும்னு சொல்லி ரொம்ப வந்து எங்களை மெருகேற்றி வச்சுருந்தார். ஆனால் இன்றைக்கி புஸ்ஸி ஆனந்த் அவர் சார் பார்த்தீங்கன்னா, ஒரு சார் லாஸ்ட்டாக ஒரு இதில் பார்த்தேன், இதில் ஒரு இன்டர்வியூவாக இதில் பேட்டியில் பார்த்தேன்.
ஒரு பேட்டி ஒன்று கொடுத்து
ஆனால் இந்த மாதிரி வந்து எங்கள் அண்ணன் மாநாடு வச்சுருக்காரு, அந்த மாநாடுக்கு லீவு கொடுக்கணும்.
லீவு கொடுக்கல,
லீவு கொடுக்கலைன்னா வேலையை விட்டு நின்று போனஸ் இல்லைன்னா பரவாயில்ல, சம்பளம் இல்லைன்னா பரவாயில்ல, விஜய் பார்த்துக்குவாருன்னா எத்தனாயிரம் பேர்த்துக்கு விஜய் பார்த்துக்குவார்.
அதான் அதான் தளபதி பாத்துக்க.
இதெல்லாம் வந்து உண்மையாலுமே இது வந்து ஒரு கேலிக்கு ஒரு இதாக இன்னைக்கு ஒரு விமர்சனமாக போயிடுச்சு.
ரசிகர்கள் வந்து அப்பா தொழில் குடும்பம் தான் முக்கியம். அரசியல் வந்து நீ வந்து மாநாட்டில் கலந்துட்டா மட்டும் உடனே ஜெயிச்சிட போகிறது கிடையாது. ஓட்டு எங்கே போகிறீங்களோ அங்கே ஓட்டு போடுங்க. அந்த அரசியல் மாநாடுக்கு வந்தால் மட்டும் ஒரு 50 லட்சம் பேர் 1 கோடி பேர் வந்துட்டா கூட தான் உடனே ஜெயிக்க போகிறது கிடையாது. அதனால அவங்கவுங்களுக்கு ஒரு வேலை இருக்குது, அதை பாருங்கள். எங்கே உங்களுடைய பவர் காமிக்கணும் அங்கே காமின்னு சொல்லலாம். அதை விட்டுட்டு சின்ன நீங்கள் என்கரேஜ் பண்ண சின்ன சின்ன பையனுங்கெல்லாம் வந்து சும்மா சாதாரணமாக வந்து ஒரு சினிமா மோகத்தில் இருக்காங்க. நான்லாம் வந்து சினிமா மோகத்தில் அப்படிலாம் கிடையாது. எனக்கு வந்து அன்பு தலைவர் சூப்பர் ஸ்டார் அவருடைய கொள்கைகள், அதாவது என்னென்னா அவருடைய கருத்துக்கள், அவர் சொல்லக்கூடிய விஷயங்கள், ஆன்மீக விஷயங்கள், அதெல்லாம் ஏற்றக்கூடிய விஷயங்களாக இருக்கிறனால நான் அவர் ஒரு ரசிகனாக இருக்கேன். நான் இது வரைக்கும் ஓப்பனாக சொல்கிறேன், நான் பல பேட்டியில் கொடுத்துறேன். இது வரைக்கும் அவருக்கு கட்ட ஓட்டு, போஸ்டரு, கும்பாபிஷேகம், பால் அபிஷேகம் நான் பண்ணனே கிடையாது. அவர் பேரில் வந்து நல்ல சேவைகள் செஞ்சுருக்கேன். ஒரு ரத்த தானம் பண்ணியிருக்கேன். உடல் உறுப்பு தானம்னா என்னன்னு சொல்லி ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தி டிக்டாக்ல கிட்டத்தட்ட 100-150 பேர்த்துக்கு மேலே, திருச்சி அரசு மருத்துவமனையில் 150 பேர்த்துக்கு மேலே என் கூட சேர்ந்து உடல் உறுப்பு தானம் பண்ணாங்க. இந்த மாதிரி சேவைகள் அவருடைய ரசிகனாக செய்வேன். அதுக்காக வந்து நான் வந்து அவருக்காக போஸ்ட் அடித்து ஒட்டினேன், கட் அவுட் வச்சேன், அதை பண்ணேன் இதை பண்ணேன், அதனால வந்து எனக்கு லாஸ் ஆயிடுச்சு அப்படிலாம் இல்லை. அவர் சூப்பர் ஸ்டார் அவருடைய தீவிரமான ரசிகனாக இருந்தாலும் நான் வந்து மன்றத்தில் கூட கிடையாது, புரியுதுங்களா?
இப்போ அதே
அவர் வந்து அரசியலுக்கு வரும்போது களத்தில் இறங்கும் போது தான் பார்த்துக்கலாம், நம்ம எப்போ குட்டையில் இறங்கணுமோ அப்போ நீச்சல் அடிச்சுக்கலாம்னு தான் சொன்னார். அதுக்கு முன்னாடியே வந்து எல்லாருமே நான் வந்து அதை செஞ்சேன் இதை செஞ்சேன், செயினை வச்சு அடகு வச்சேன், அதெல்லாம் நீங்கள் சொல்லவே கூடாது. அது வந்து அவங்களுடைய சுய விளம்பரத்துக்காக செஞ்சிருக்கலாம், ஒரு நல்ல எண்ணத்துக்காகவும் அவங்க வந்து ரசிகர்கள் வந்து சூப்பர் ஸ்டார் வந்தால் நமக்கு பெருமைன்னு சொல்லி செஞ்சிருக்கலாம். ரசிகர்களையும் குறை சொல்ல முடியாது, சூப்பர் ஸ்டாரையும் குறை சொல்ல முடியாது. சூப்பர் ஸ்டார் ரசிகர்கள் பொறுத்த வரைக்கும் எல்லாமே பார்த்தீங்கன்னா வெகுளியான ஆளுங்க தான். சும்மா வந்து எதுவுமே வந்து மனசில் வச்சுக்க மாட்டாங்க. உண்மையாக ஓப்பனாக இருப்பாங்க, செய்வாங்க. இல்லையா அவர் தலைவர் என்ன சொல்கிறார் செய்வாங்க. யாரும் வந்து எதிர்ப்பான ஆளுங்களே கிடையாது. எல்லாமே ஒரு இன்னைக்கு வரைக்கும் அவரை வச்சு தூக்கி கொண்டாடுறாங்கன்னா அது சூப்பர் ஸ்டார் ரசிகர்களால் தான் முடியும்.
இப்போ பிஜிலி ரமேஷ் தெரியும், ஓரளவுக்கு வந்து அவர் ஃபேமஸ் ஆகிட்டாரு. அவர் இறக்கும் தருவாயில என்ன சொல்றாருன்னா, நான் எங்க தலைவரை வந்து பார்க்கணும், நான் இந்த மாதிரி அப்பாயின்மெண்ட் அவங்க மேனேஜர் கிட்ட கேட்டிருக்காங்க. ஸோ ஒரு கருணை உள்ளம் கொண்டவர் தானே ரஜினிகாந்த். அவர் எவ்வளவு பெரிய ஒரு ஒரு இக்கட்டான சூழ்நிலையில இருந்தாங்க, ஏன் ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க?
இப்போ நீங்கள் அந்த பேட்டி ஆரம்பத்தில் சொன்னீங்க, பல முறையை சூப்பர் ஸ்டாரே நான் சந்திச்சேன்னு சொன்னீங்க. நான் எங்கே சூப்பர் ஸ்டார் பல முறை சந்தித்தேன்? அவர் போகும்போது வரும்போது எட்டி பார்ப்போம், கூட நிற்போம், பக்கத்தில் நிற்போம், அப்படிதான் பார்த்தோம்.
ம்
இது வரைக்கும் என்னை கூப்பிட்டு வாப்பா தம்பி நீ வா, நீ வல்லவர் நல்லவர்னு சொல்லி என்னை போட்டோ எடுக்கல.
ம்
அதனால அதுவும் எனக்கு தேவையில்லை.
அதுதான் அது நாங்க அதை கூட பல முறை கூட நாங்க பார்த்தது இல்ல, நீங்க அதாச்சும் நீங்க பார்த்திருக்கீங்க.
இல்லை அது இப்போ அது வந்து இல்லை, இப்போ பிகிலி ரமேஷ் அது மாதிரி எல்லாம் பார்த்துட்டு போகல.
ம்
இது வந்து என் சூப்பர் ஸ்டார் கூப்பிட்டு பாராட்டினா தான் அவர் ரசிக்கிறா. அவரை நம்ம விரும்புகிறோம். அவர் வந்து அதுக்காக வந்து என்னை கூட போட்டோ எடுத்தால் தான் அவர் ரசிகர், அவர் வந்து கருணை உள்ளவன்னு நம்ம எதுவும் சொல்ல முடியாது.
இது பார்த்தீங்கன்னா நம்ம அது பார்த்தீங்கன்னா கோடான கோடி பேர் ரசிகர்களாக இருக்காங்க. இந்த இப்போ நேற்று கூட ஏர்போர்ட்டில் கூட இப்போ ஷூட்டிங்லேருந்து வந்தார். வந்தவொடனே ஒரு சின்ன பையன் வந்து ஃபோட்டோ எடுக்கணும், மறுபடியும் நிறுத்தி ஆட்டோகிராஃப்லாம் போட்டு கொடுத்து அது ரசிகர்லாம் கொடுத்த பரிசு பொருட்கள்லாம் வாங்கி அன்பாக காரில் வச்சுட்டு மறுபடியும் யாரோ ரெண்டு பேர் ஃபோட்டோ எடுக்கணும்னு சொல்லி எங்கள் அம்மா அப்பா கூப்பிடுன்னு சொல்லி கூப்பிட்டு ஃபோட்டோ எடுத்தார். அதுக்கப்புறம் யாரோ ஒருத்தர் ப்ரெஸ்காரர் நினைக்கிறேன், அவங்க பத்திரிக்காரராக யாரோ தெரியல, சார் ஃபோட்டோனதே சரி அப்புறம் மறுபடியும் அவர் மனசுக்காக மறுபடியும் இப்படி வாங்கன்னு சொல்லி ஃபோட்டோ எடுத்து தான் போனார். அது சந்தர்ப்பங்கள் சூழ்நிலைகள் வந்து இருந்துன்னா கண்டிப்பாக நின்று போஸ்ட் கொடுப்பார். அதாவது எல்லாம் போயிட்டு ஜே ஜே ஜேன்னு போட்டு அழுத்தி ஏதாவது நான் ஆயிடக்கூடாது அப்படிங்கிறனால தான் அந்த கும்பலை தவிர்க்கணும், கூட்டத்தில் நெருக்கடி ஆயிடக்கூடாதுங்கிறனால தான் பல டைம்ல வந்து அவர் கொஞ்சம் டக்குன்னு அவாய்ட் பண்ணிடுவார். இருந்தாலும் யாராக இருந்தாலும் கை காமிச்சிட்டு காட்டிட்டு தான் போவார், டாட்டா காட்டிட்டு போவார். அந்த மாதிரி ஒரு மனிதர் தான் அவர்.
இப்போ நீங்க சூப்பரா ஒரு விஷயங்கள் சொன்னீங்க சார். இப்போ என்னன்னா, இப்போ இளைய தளபதி விஜய் வந்து பாத்தீங்கன்னா அந்த புஸ்ஸி ஆனந்த் சார் வந்து பேசுறது, இப்போ அவர் அதே மாதிரி அந்த ஒரு மேடையிலேயே ஒரு ரசிகரோட ஒரு அம்மா வந்து கேக்குறாங்க, எங்க பையன் வந்து மன்றங்கள் வச்சிருந்தாங்க, என்ன ஆச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லி. அதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
புஸ்ஸி ஆனந்த் வந்து அவர் வந்து வந்து யதார்த்தமாக பேசியிருக்கலாம். அது வந்து இப்படி ஒரு மீனிங் ஆகும்னு அவர் நினச்சிருக்காம கூட இருந்திருக்கலாம். ஒரு அன்பாக ஒரு ஜாலிக்கு ஒரு ஏதோ சொல்லுவாங்களே, இந்த மொழியில் சொல்லுவாங்களே, ஒரு கலோக்கியல அந்த மாதிரி ஒரு இதில் சும்மா ஜாலியாக நம்ம பேசிக்கோம்ல, அந்த மாதிரி பேசிக்கலாம்.
கலாய்க்கிறதா?
அவர் மேலே நம்ம குறை சொல்ல இருந்தாலும் அந்த மாதிரி இப்போ அரசியலுக்கு வரும்போது பொது வழிகளில் கொஞ்சம் சூப்பர் ஸ்டார் என்ன சொல்லுவார், அரசியலில் இருந்தாலும் சரி எதுவாக இருந்தாலும் பொது வழியில் பேசும்போது ரொம்ப கவனமாக பேசணும். இப்போ நாம் பேசலே ஏதாவது சின்ன சின்ன தவறுகள் இருக்கலாம், இருந்தாலும் வந்து நம்ம கவனத்தோடு தான் பேசணும். யார் மனதையும் முதல்ல புண்படுத்தக்கூடாது. அப்படி பேசுறது தான் வந்து நல்லா இருக்கும்,
அப்போ வந்து அவரோட அரசியல் பார்வை நீங்க எப்படி பாக்குறீங்க? இப்போ இளைய தளபதி விஜய் சாரோட வந்து பாத்தீங்கன்னா மக்களுக்கு வந்து நல்ல நிறைய செய்யறான்னு சொல்லலாம். ஸ்டூடெண்ட்ஸ்க்குலாம் வந்து பாத்தீங்கன்னா வந்து வைரத்துல வந்து மோதிரங்கள் போடுறாங்க, இயர்லி இயர்லி வந்து நல்ல ப்ரைஸ் எடுக்கிறவங்க எல்லாம் பாக்குறாரு. ஒரு அட்வொகேட் டீம் வந்து ஒரு ஃபார்ம் பண்றாங்க, ஒரு திடீர் வீடு கட்டி தராங்க. எப்படி நீங்க பாக்குறீங்க திடீர்னு இந்த 2 வருஷத்துல மட்டும்தான்?
நல்லது. அதாவது என்னை பொறுத்தவரைக்கும் யாருக்கும் நான் எதிரான ஆள்லாம் கிடையாது வெங்கட். என்ன சொல்கிறேன்னா, யாருக்கு வேணாலும் யார் வேணாலும் யாருக்கு வேணாலும் நல்லது செய்யலாம். நல்லது செய்கிறவங்கள நான் மனதார வாழ்த்துறேன், வரவேற்கிறேன்.
இல்லைன்னா இப்போ நீங்க ஒரு பத்திரிகையாளரா, இப்போ நீங்க வந்து ஒரு ஆசிரியர், இப்போ நீங்க இப்போ யாருக்குமே இப்போ நம்ம வந்து ஒரு நெறியாளர்னா யாருக்கும் யாருக்கும் எதிரி இல்லை.
ம் ம்
உங்களோட பார்வைகள் எப்படி இருக்கு? இப்போ நீங்க எப்பவுமே ஆக்டிவா இருப்பீங்க ஆன்லைன்ல. அந்த ஆன்லைன்ல இப்போ வந்து பழைய வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய விஷயங்கள் அந்த டீ கடையில தான் தெரியும்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு அப்படி ஒன்றா ஒரு அவசியமே கிடையாது. ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு, ட்விட்டர் இதை பார்த்தாலுமே தெரிஞ்சிருது.
வந்து இப்போ என்ன, விஜய் வந்து அவர் வந்து அரசியலுக்கு வரேன்னு தான் சொல்லியிருக்காரு. அவருடைய கொள்கைகள் என்ன, அவர் என்ன செய்ய போகிறாரு, எப்படி பண்ண போகிறாரு, யாரை வச்சு மாவட்ட செயலர், எந்தெந்த மாவட்டத்தில் யார் மாவட்ட செயலர், அவங்களுடைய பின்னணி என்ன, பேக்ரவுண்ட் என்ன, அவங்களெல்லாம் டீம் எப்படி அமைக்கிறாரு, அதுக்கப்புறம் தான் அவருடைய மூமெண்ட் என்னன்னு தெரியும். இப்போ வந்து கொடியை அறிவிச்சிருக்காரு, கட்சி பேர் அறிவிச்சிருக்காரு, மக்கள் பணிகள் செய்கிறாரு, அவ்வளோதான்.
ஒரு சில கருத்துமே இருக்குங்கண்ணா. இப்போ நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சாருமே என்ன சொன்னார்னா, தமிழக மக்கள் வந்து மிஸ் பண்ணது வந்து கேப்டன் விஜயகாந்தை, தமிழக மக்கள் வந்து கேப்டன் விஜயகாந்தை மிஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா அவரே வந்து எதிர்கட்சி லெவல் தான் வர முடிஞ்சது. அந்த இலக்கை வந்து இவர் அடைவாரா?
கேப்டன் விஜயகாந்த் சாரோட இலக்கு வந்து அவர் வந்து எதிர்கட்சி அளவுக்கு வந்தாரு. அவர் வந்து இலக்கு வந்து சிஎம், அந்த இலக்கை வந்து நம்ம இளைய தளபதி விஜய் வந்து அடைவாரா?
சூப்பர் ஸ்டார்னா ஒரே ஆள், கேப்டன் விஜயகாந்த்னா அவர் மட்டும்தான் ஒரே ஆள் தான். அவருடைய சமூக சேவையிலையோ அவருடைய அரசியல் கூட விட்டுருங்க, அவர் விஜயகாந்த் கேப்டன் விஜயகாந்த் அரசியல் கூட அவர் விட்டுருங்க. ஆனால் அவருடைய வந்து ஒரு சுயம் நலம் இல்லாத ஒரு பொது நல மனிதனாக இன்றைக்கும் போய் பார்த்தோம்னா கேப்டன் அவர் விஜயகாந்தோடைய மண்டபத்தில் கோவில் மாதிரி மக்கள் கும்பிட்றாங்க.
கோவில்
என்றைக்குமே அவர் வந்து ஒரு மா மனிதனாக தான் நான் பார்ப்பேன். அது அரசியலுக்கு அப்பால் பட்டு, ஒரு நடிகருக்கு அப்பால் பட்டு ஒரு மனிதர், உண்மையாக மனிதன் ஏன் பேர் வச்சாங்க? அந்த மனிதன்கிறதுக்கு அதை நிரூபித்தவர் ஒரு மனிதர். அந்த இடத்தெல்லாம் வந்து இனிமேல் யாரும் பிடிக்கிறதுக்கெல்லாம் கஷ்டம்,
ஓப்பனாகவே சொல்றீங்க, முடியாதுன்றீங்க.
முடியாது.
ஓகே.
ஆமாம், விஜய் வந்து அந்த அளவுக்குலாம் வந்து செய்வாரா செஞ்சாராங்கிறதெல்லாம் நான் பேச சொல்ல. அந்த இடத்த வந்து அந்த சமூக சேவையை செஞ்சதில் மக்களுக்காக, அதாவது என்ன சொல்ல போனால் கேப்டன் விஜயகாந்த் அவர் பார்த்தீங்கன்னா கொரோனா காலகட்டத்தில் வந்து நிறையா பேர் இறந்தாங்க.
அந்த இலக்கை அடைய முடியும். அவர் காலேஜ் கொடுத்தாங்க.
அந்த காலேஜை இடத்தையே ஒதுக்கி அந்த இடத்துல கொடுத்தாரு. அது வந்து எவ்வளோ பெரிய விஷயம், யாருமே இல்லையா. ஃபஸ்ட்டு அவர் அறிவிச்சார். அந்த தமிழ்நாடு அரசு கூட உடனே ஒருங்கிணைந்து என் காலேஜ் தரேன், டாக்டர் யாராக இருந்தாலும் அடக்கம் பண்ண இடம் இல்லையா, என் காலேஜ் எடுத்துக்குன்னு சொன்னார். இதெல்லாம் வந்து சாதாரண விஷயம் கிடையாது. உண்மையாலுமே அதுக்காக வந்து அவருக்கு இன்னைக்கு கோடான கோடி ரசிகர் இருக்காங்க.
இல்லை, இறந்ததுக்கு அப்புறம் மக்கள் ரொம்ப ஃபீல் பண்றாங்க. அவர் இருக்கிறப்போ நாங்க என்ன, அவர் பிறந்த நாளைக்கு அவர் இருக்கிறப்போ நான் போயிருக்கேன், நான் அவரோட பிறந்த நாள் அன்னைக்கு வந்து அவ்வளவு கூட்டங்கள் இல்லை. இப்போ அவர் இறந்துட்டு ஒரு பிறந்த நாள் பண்றாங்க, செம்ம கூட்டங்கள் இருக்கு. அது எப்படி நீங்க பாக்குறீங்க? இருக்கிறப்போ ஒருத்தவங்களை கொண்டாட மாட்டேங்கிறாங்க.
அதுக்கு தான் ஒரு கட்டமைப்பு முதல்ல வேணும். அவர் வந்து கேப்டன் விஜயகாந்த் அந்த கட்சி ஆரம்பித்தார். அவருக்குன்னு ஒரு மாவட்ட செயலாளர் எல்லாம் வந்தாங்க. 25 26 சீட்டு வந்து எதிர்கட்சி மேலே வந்து எதிர்கட்சி தலைவராக உருவாகி ஒரு சட்டசபையிலே உட்காந்து எதிர்கட்சி தலைவராக உட்காந்தார்.
32 சீட்டுக்கு மேல எடுத்தாங்க. இரும்பு பெண்மணி ஜெயலலிதா அவங்களே வந்து எதிர்த்து மக்களுக்காக பேசின ஒரே தலைவர் வந்து அவங்க சொல்றது
கேள்வி கேட்டு ஒரே தலைவர் நிறையா பேர் எதிர்த்து பேசியிருக்காங்க. மக்களுக்காக தான் எல்லாமே. எதிர்கட்சி தலைவராக மக்களுக்காக தான், இவருன்னு இல்லை, எல்லா தலைவருமே பேசுவாங்க, எல்லாமே செஞ்சுருக்காங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் அவர் வந்து அந்த கட்டமைப்பு வந்து அவங்களுடைய இருக்க கூட இருக்கிறவங்களே அவருக்கு வந்து விசுவாசம் இல்லாமல் கட்சியிலிருந்து விலகி போனது, எம்எல்ஏலாம் வந்து உண்மையாலுமே அதுக்கு வந்து ஒரு மன சோர்வு ஏற்பட்டுச்சு.
அவருக்கு.
ஆமாம், அது வந்து வந்து கூடவே இருந்துட்டு அவருடைய இதுலேயே இருந்து கட்சியிலேருந்து ஜெயிச்சு அதுக்கப்புறம் பிரிஞ்சு போனது போதெல்லாம் அவர் ரொம்ப உண்மையாலே மனசு வருத்தத்தில் மன வருத்தம் அவருக்கு இருக்குமா இருக்காதா? அதனால வந்து மீண்டும் வந்து அந்த கட்சியை வந்து அவர் கொஞ்சம் அப்படியே ஸ்லோ இதாகிட்டார்.
இப்ப இதெல்லாம் வந்து இளைய தளபதி விஜய் வந்து யோசிக்க மாட்டாருங்களா? இவ்வளவு விஷயங்கள் வந்து அவர் யோசனைகள்ல இருக்கும்ல.
அதை தான் முன்னாடி சொல்லிட்டேன். அவர் எப்படி மாவட்ட செயலாளர் போகிறாரு, 38 மாவட்டத்தை எப்படி அமைக்க போகிறாரு, அவர் கட்சியோட கொள்கை என்ன, அந்த மாவட்ட செயலாளரோட பேக்ரவுண்ட் என்ன, அவங்க வந்து இப்போ நான் மட்டுமே நல்லது செய்யணும்னு நினச்சா முடியாது.
ஓ,
இப்போ நான் வந்து முதலமைச்சர் கட்சி ஆரம்பிக்கிறேன், முதலமைச்சர் போட்டிடுறேன்னா நான் மட்டும் நல்லவனாக இருந்தால் மட்டும் பத்தாது. என் கூட இருக்கிறவங்க வந்து மாவட்ட செயலாளர் வந்து என்னுடைய எனக்குன்னு கொடுக்கக்கூடிய ரசிகர்களாகட்டும், இல்லை உறுப்பினர் ஆகட்டும், ஓட்டு போகிறவங்களாகட்டும், பொதுமக்கள் வரைக்கும் எல்லாமே சேர்ந்து ஒருங்கிணைத்து நல்லது செஞ்சால்தான் நாட்டை திருத்த முடியும், நாட்டை வந்து நம்ம வந்து எடுத்து செய்ய முடியும்.
கூட இருக்கணும்.
நான் மட்டும் நல்லது மனசில் வச்சுட்டு என் கூட இருக்கிறவங்கள வந்து தப்பான ஆளை வச்சுருந்தா என்றைக்குமே பண்ண முடியாது. எல்லாரும் பொது சேவையோடையும் எந்த ஒரு போட்டி பொறாமையிலையும் மக்களுக்காக உழைக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் யார் வந்தாலும் அது வந்து ஒரு கூட்டணியாகவும் ஒரு பெரிய ஒரு ஒரு இயக்கமாக உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஆனால் வந்து விஜய் வந்து அவர் வந்து கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் இன்னும் போகிற போக்கில் தான் அவருடைய செட்டில்மெண்ட் என்ன ஸ்டேட்மெண்ட்டு எப்படி என்ன தெரியும். நம்ம அதுக்கு முன்னாடி விமர்சனம் பண்ணக்கூடாது.
மக்களுக்கு வந்து ஒரு தோல் உரித்து காட்டக்கூடிய ஜனநாயகத்துல வந்து நாலாவது தூணுன்னு சொல்லுவாங்க. உங்களோட பத்திரிகை இதுவரை எப்படிலாம் போயிட்டு இருக்கு அண்ணா?
நாம் என்னுடைய பத்திரிகையை எப்படி நான் கொண்டு போகிறேன்னா, நான் வந்து ஒரு தனி வேறு ஸ்டைலில் கொண்டு போகிறேன். எப்படி கொண்டு போகிறேன் அப்படின்னா, வாய்மை குரல். வாய்மை என்பது யாதெனில் யாதென்றும் தீமை இலா சொல்லல் அப்படின்னா திருக்குறள் சொல்லியிருக்கார். ஒரு கெட்டதை கூட சுட்டி காமிக்கிற கூட நல்ல விதத்தில் சொல்லி அதை வந்து அவங்க திருத்தணும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம வந்து நான் என்னுடைய பத்திரிக்கை கொண்டு போகிறேன். உடனே ஒரு பிரச்சனை இருக்கா அதை உடனே புஸ்தகத்தில் போட்டு சோசியல் மீடியாவில் போட்டு அதை அசிங்கப்படுத்தி அப்படிலாம் செய்ய வைக்கிறதுலாம் எனக்கு அந்த விருப்பம்லாம் கிடையாது. ஒரு இடத்துல சமுதாயத்தில் ஒரு இடத்துல ஒரு சம்பவம் நடக்கு, அந்த இடத்துல மக்களுக்கு குறைபாடு இருக்குன்னா அந்த அதிகாரிகளை சந்தித்து, ஐயா அந்த மாதிரி இருக்குது, இதை கொஞ்சம் செஞ்சு கொடுங்க, எங்கள் கவனத்துக்கு பத்திரிகைக்கு வந்திருக்கு, இதை வந்து நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும்னு சொல்லி அது வந்து ஒரு ஒரு வேண்டுகோளாக அதிகாரிகள்ட்ட வைப்போம். உடனே அதை வந்து உடனே செஞ்சு கொடுக்குறாங்க. இன்றைக்கி வந்து தமிழ்நாடு அரசு மிக சுறுசுறுப்பாக செயல்பட்டுருக்காங்க. அனைத்து துறைகளும் அதிகாரிகள் சிறந்த முறையில் செயல்பட்டு இருக்காங்க. உடனே நம்ம சொல்லுவோம், சொல்லி செய்யலை அப்படின்னாலும் நம்ம அதுக்கு மேலே என்னவோ செய்யலாம் செய்யலாம். ஆனால் வந்து நல்லது செய்கிறத வந்து வெளிக்கொண்டு போகணும். இன்றைக்கி வந்து முதலமைச்சர் ஆகட்டும், அமைச்சர்கள் ஆகட்டும், காவல்துறை அதிகாரிகள் ஆகட்டும், கீழ் மட்டத்தில் இருக்கிற ஒரு போலீஸ் காவலர் அதிகாரியாக கூட இருக்கட்டும், அவங்க செய்கிற நல்ல விஷயங்களை மக்களுக்கு கொண்டு போகணும். விழிப்புணர்வு விஷயங்களை வந்து மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் நல்லது செய்கிறவங்கள, என் வீட்டு பக்கத்தில் யார் நல்லது செய்கிறாங்களோ அவங்கள பற்றி எழுதி அவங்க இன்னும் மேலும் 4 பேர்த்துக்கு நல்லது செய்ய வைக்கணும், அவங்கள என்கரேஜ் பண்ணணும். இதுதான் என்னுடைய பத்திரிகையோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனாக நான் கடைபிடிச்சிட்ருக்கேன்.
நீங்க ஒரு டாட்ல சொல்றீங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நாட்டுல எந்த அளவுக்கு நல்லது இருக்கோ அந்த அளவுக்கு கெட்டதும் இருக்கு. இப்போ நீங்க ரீசெண்ட் டேஸ்ல பார்த்திருப்பீங்க, ரெட் பிக்ஸோட ஜெரால்ட் சாரு, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இவர் இருக்காரு நம்ம சவுக்கு சங்கர். அவங்கள கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா எத்தனையோ நாட்கள் வந்து ஜெயில வச்சிருந்து ரெட் பிக்ஸோட ஜெரால்ட் ஃபெலிக்ஸ் அவங்களாம் வந்து கண்டினியூஸா வந்து பேட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்க வந்து மக்களுக்காக போராடினவங்க தான்.
போராட எல்லாமே அவங்கவுங்க ஒரு ஒரு ஸ்டைல் இருக்கும். என்னுடைய ஸ்டைல் இது.
இல்ல சார், உங்க ஸ்டைல் ஓகே, நீங்க சொல்லிட்டீங்க.
ஆ ஆ
இப்போ இதை நீங்க எப்படி பாக்குறீங்கன்னு சொல்றேன். இப்போ வந்து பத்திரிகையோட
அதாவது எது அதான் அதை தான் நான் சொல்லிட்டேன். வாய்மை என்பது யாதெனில் யாதென்றும் தீமையிலா சொல்லு. அதாவது ஒரு குறைய சொன்னால் கூட அதை வந்து அதில் வந்து ஒரு தப்பு தவறு இல்லாமல் ஒரு மனசு பாதிக்கப்படாத ஒரு விஷயத்தை சொல்லும்போது அவங்க மனசு புண்படக்கூடாது. அது வந்து அவங்க மேலே தப்பே இருந்தால் கூட அது புண்படாத வகையில் சொல்லி அதை திருத்தி செயல்கூடியவன் தான் உண்மையான பத்திரிக்கையாரனாக இருக்கணும். கச்சா முசான்னு பேசுறது, ஒரு மரியாதை இல்லாமல் பேசுறது, இதெல்லாம் வந்து எனக்கு பிடிக்காது. எனக்கு பிடிக்காது. மக்களே சில நாளுக்கு பார்ப்பாங்க, அப்புறம் ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுவாங்க. எப்போ பார்த்தாலும் இப்படி தான் பேசுவாங்க அப்படிங்கிற மாதிரி போயிடுவாங்க. அதாவது நான் வந்து யாருக்கும் எதிரான ஆள் கிடையாது. அவங்க சொல்லிட்டு மக்களுக்காக தான் பேசுகிறாங்க, மக்களுக்காக தான் போகிறாங்க. அந்த விஷயத்தை எப்படி சொல்லணுமோ அதை அப்படி சொல்லு. அதை விட்டுட்டு முதலமைச்சர் வந்து தவறாக பேசுறது யாராக இருக்கட்டும், ஆதாரம் என்ன ஆதாரம் இருக்கு?
சார் இப்போ தவறா இல்ல, ஆதாரத்தோட தானே பேசுறாரு சார். அவர் வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஒண்ணும் இல்ல, எல்லா ஆதாரத்தை வச்சுட்டு இருங்க இருங்க சார், ஒண்ணும் இல்ல சார்.
ஆதாரம் தான் சரி, ஆதாரம் தான்.
இப்ப சுப்ரீம் கோர்ட் வந்து என்ன சொல்லுது, இத்தனை வாட்டி வந்து குண்டர் சட்டம் போடுறாங்க.
ம் ம்
அந்த ஜட்ஜை நீங்க பார்த்திருப்பீங்க, வீடியோ வந்து ரிலீஸ் ஆகுது. இதை வந்து நீங்க வந்து அவரை ரிலீஸ் பண்ணலன்னா நாங்களே ரிலீஸ் பண்ணியிருப்போம், நாங்களே ரிலீஸ் பண்ணியிருப்போம்னு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு வந்து சொல்றாங்க. அப்போ என்ன சார் அது வந்து ஒரு ரெண்டு இவர் என்ன தப்பு இப்போ ஒரு அரசாங்கத்தை விமர்சிக்கிறாரு, அதுவும் வந்து ஆதாரம் இல்லாம வந்து விமர்சிக்கிறார்.
இல்லைப்ப, அரசாங்கத்தை விமர்சனம் இல்லை, அவங்க வந்து பெண் காவலர்கள் வந்து தவறாக பேசினாங்கிறது தான் ஒரு விஷயம்.
அது ஒரு பாயிண்ட் கரெக்ட் தான் சார். அது நாங்க வந்து எல்லாருமே வந்து சொல்றோம், அது தவறு தான், அது தவறு தான். பட் இருந்தாலும் அவர் வந்து என்ன சொல்றாங்க, இவரு வந்து என்ன சம்மந்தப்பட்ட ஆள் தான். சவுக்கு சங்கர் சார் என்ன சொல்றாங்க, என்கிட்ட இவ்வளவு டிமாண்ட்ஸ் வைக்கிறாங்க, நீங்க வந்து இதோட வெளியில வந்து திமுக பத்தி பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி டிமாண்ட்ஸ் வைக்கிறாங்கன்றது சொல்றதை நீங்க பாத்திருப்பீங்க. அண்ணன் பார்க்காத ஒண்ணும் இல்லை. அது என்ன எப்படி பாக்குறீங்க?
அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, சொல்கிற விஷயத்த கரெக்டாக சொன்னால் அது வந்து ஓகே தான், ஒன்றும் இல்லை.
இல்ல எப்படி நான் சொல்ல முடியும், நீங்களே சொல்லுங்களேன்.
அது எதை இருந்தாலும் அவதூறாக பேசுறது அந்த மாதிரி இருந்தால் அவங்கவுங்களுக்கும் ஒரு பெத்த அம்மா அப்பா இருக்கான், அக்கம் பக்கத்து வீட்டில் பார்ப்பாங்க, அண்ணன் தம்பி இருப்பாங்க, அதே மாதிரி கட்சியில் வந்து தொண்டர்கள் இருப்பாங்க. ஒரு நடிகரை பற்றி பேசினா அவங்களுக்கு ரசிகர் இருப்பாங்க, அது கான்ட்ரவர்சி ஆகும். இதை வந்து அவங்க விரும்புகிறாங்களா இல்லை அது எதுக்கு இப்படி பேசுகிறாங்க அப்படின்னு அது அவங்களுக்கு தான் தெரியும். என்னை பொறுத்த வரைக்கும் நான் அந்த அவங்களுடைய பேச்சுக்கெலாம் நான் வரவே இல்லை. என்னுடைய கொள்கைகள் நான் எப்படி பண்ணுறேன், எங்கள் தலைவர் சூப்பர் ஸ்டாருடைய கொள்கைகள் என்ன, இப்போ விஜய் பற்றி கேட்டீங்க சொன்னேன், இவங்களை பற்றி இதெல்லாம் கோர்ட்டில் கேஸு அதுன்னு இருக்குது, அதை பற்றி நம்ம பேசணும் கிடையாது.
இல்ல கேஸ் முடிஞ்சிருச்சு, ஜாமீன் கொடுத்துட்டாங்க.
அது முடிஞ்சாலும் அது அவங்களுடைய ஸ்டைலாக அவங்க பேசுகிறாங்க. அது அவங்கவுங்க பேசுறதுக்கு என்ன அது நம்ம செக்ஷனில் என்ன வழக்கு இருக்கோ அதை போடுறாங்க.
ஓ,
அதுக்காக நம்ம வந்து அவங்க வந்து பேசக்கூடாது நாம சொல்ல முடியாது. அவங்க அவங்க அதை சந்திக்க தயாராக இருக்கிறாங்க, அவங்க பேசிக்கிறாங்க. அதை பற்றி நாம பேசி ஏன் வேணும் பண்ணோம்?
இப்ப நீங்க அதான் என்ன சொல்றீங்கன்னா, இப்ப எனக்கு ஒரு ஸ்டைல் இருக்கு, அவங்களுக்கு ஒரு ஸ்டைல் இருக்கு.
ஆமாம், அவங்கவுங்க பேசுறது அவங்க பேஸ் பண்ணிக்க போகிறாங்க.
சோ அதை வந்து அவங்க ஃபேஸ் பண்ணிப்பாங்க, நல்லது வந்து.
நான் நல்ல விஷயங்கள் சொல்லி 4 பேர்த்து இன்னும் 4 பேர்த்து நல்லது செய்ய வைக்க போகிறேன். எனக்கு அது போதும். எனக்கு சும்மா வந்து நீ வந்து இப்போ வெங்கட் வந்து உன்னை வந்து உங்கள் வீட்டில் வந்து சொல்கிறாங்க ஒரு விஷயத்த
சரி சொல்லுங்க.
சொன்னால் நீ கேட்குறியான்னு.
சார், ஒரு நல்லது வீட்டுல சொன்னாங்கன்னா, வீட்டுல வந்து அம்மா சொன்னாங்க நல்லா தான் சொல்லுவாங்க. அந்த ம் ம் ம்
சொல்லுவாங்க, சொல்கிறாங்க, கேட்குற நல்ல விஷயத்தை கேட்ப. இதே வந்து ஒரு தவறு செய்யாத பிடிக்காத ஒரு ஆள்கிட்ட போயிட்டு ஒரு அக்யூஸ்டே இருக்கான், ஒரு பான் பிராக் விற்கிறான், பெட்டி கடையில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லாமே விற்கிறானுங்க.
ம்
போலீஸ் தினமும் மூட்டை மூட்டையாக பிடிக்கிறான், பார்த்து தானே இருக்கிறேன்.
ஆமா,
டெய்லி 2000 கிலோ 1000 கிலோ இவ்வளோ பிடிக்கிறாங்க. இவ்வளவு பிடிச்சி மறுபடியும் மறுபடியும் அதானே செய்கிறாங்க. தப்பு செய்கிறவனா பார்த்து திருந்தினா தான் நம்ம திருத்த முடியும்.
ஓகே.
நாம் வந்து ஒவ்வொருத்தையும் சொல்லி சொல்லி திருத்த முடியாது.
ம்
நான் அதனால வந்து என் ஸ்டைலை மாற்றிட்டேன். இந்த தப்பு நீ என்னமோ செய்ய என்னமோ போங்க, என்ன நான் வந்து உங்களை வந்து சொல்லி நான் வந்து வெங்கட்டை கூப்பிட்டு வெங்கட்டை ஒழுங்காரு இனிமேல் வந்து இந்த மாதிரி செய்யான்னு சொன்னால் நீ திருந்த போகிறது கிடையாது. அது அவங்க அவங்களே பார்த்து திருந்தினாதான். அதனால என் வீட்டு பக்கத்தில் நல்லா செய்கிறாங்க, ஒரு காவல்துறை அதிகாரி நல்லா செய்கிறாரு, ஒரு மினிஸ்டர் நல்லா செய்கிறாரு.
சார், மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. வெங்கட் வெங்கட் என்ன சொல்றீங்க? இல்ல இல்ல, நீங்க யார சொல்றீங்க? இல்ல வெங்கட் என்ன சொல்றீங்களா? இல்ல
வெங்கட் ஒரு கேரக்டர், அந்த வெங்கட் அப்படி பண்றாரு.
வெங்கட் ஒரு கேரக்டர். இப்ப எனக்கு வந்து ஒரு கேரக்டர் கொடுக்குறீங்க.
வெங்கட் ஒரு தப்பு தானே செயல் செய்யறாரு. அவரை போய் நான் எத்தனை நாளைக்கு சொல்லி திருத்த முடியும்? அவங்களே திருத்தாதான்.
வெங்கட் தப்பு செய்ய மாட்டார். இல்ல சார், வெங்கட் வந்து தப்பு செய்ய மாட்டார்ல.
இல்லை, நான் ஒன்னே சொல்லல, ஒரு கேரக்டர் ஒன்று இருக்கு அப்படின்னா அதுக்கு சொல்ல வரேன். அதனால நம்ம வீட்டு பக்கத்துல இருக்கிறவங்க நல்லா வந்து செய்யறது. இப்போ அந்த அம்மா, இப்போ கேமராமேனு மதன் இருக்காப்ல, மதன் பாரு எவ்வளவோ நல்லா செய்யறாப்ல, மதனை பற்றி எழுதுறேன், மதனை கூப்பிட்டு அவார்டு கொடுத்தேன்.
இல்ல கேமராமேன் இருக்காரு, கேமராமேன் கூட சொல்லலாம். ம்
புரியுதா இல்லையா? அந்த மாதிரி நான் செய்கிறேன், என்கரேஜ் பண்ணுறேன், நல்லா செய்ய என்கரேஜ் பண்ணுறேன்.
ம்
உங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கும், இன்னும் மேலும் 4 பேர் நல்லா செய்யணும், நல்ல பேர் வாங்கணும் சமுதாயத்தில் அப்படின்னு நினைக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய விஷயம். அது ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க பாலிசி இருக்கும். அது நம்ம யாரையுமே எதுவும் சொல்ல வேண்டாம். அவங்கவுங்க செய்கிறது அவங்கவுங்க பலன் அனுபவிக்கிட்டோம். நம்ம வந்து அவங்கள ஏன் நீ செய்கிற, இப்படி செஞ்சுட்டாங்க அப்படி செஞ்சுட்டா நம்ம யாரையும் விமர்சனம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
ஆனா உங்களோட பொன்னான நேரத்தை இவ்வளவு நேரம் ரஜினி சாரோட உடல்நிலையை பத்தியும் எவ்வளவு கான்ட்ரவர்சியான கொஸ்டின்ஸ் கேட்டாலுமே அது அழகா வந்து இப்படிதான் அப்படிதான். ஏன்னா இது நம்மளோட கொஸ்டின்ஸ் கிடையாதுங்கன்னா மக்களோட கொஸ்டின்ஸ்.
உண்மைதான், உண்மை.
இது உங்களுக்கு வந்து நல்லா தெரியும். இல்ல இப்ப வெங்கட்டுக்கு வந்து இப்ப நானும் வந்து ரஜினி சாரோட படத்தை பார்க்கக்கூடிய ஆள் தான், ஃபர்ஸ்ட் நாள் பார்க்கக்கூடிய. எனக்கு ரஜினி சார் பிடிக்காதெல்லாம் கிடையாது. மக்களோட கொஸ்டின்ஸ் எப்படி போகுன்றதை அண்ணன் புரிஞ்சுப்பீங்க. இப்ப விஜயை பத்தி வந்து இளைய தளபதி விஜயோட அரசியல் வாழ்க்கை அதை கரெக்டா வந்து சொன்னீங்க. அதே மாதிரி உங்க பத்திரிகைகள் எப்படி போகுது, சவுக்கு சங்கர் பாத்தி அது வந்து சரியா சொன்னீங்க. உங்களோட பொன்னான நேரம் இவ்வளவு நேரத்தை ஒதுக்கி மக்களுக்காக வந்து ஸ்பெண்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி.